கிடைக்கிறது இல்ல. ஏதோ போனா போதுன்னு ஒரு முறையாவது உங்க அப்பன் பேர் சொல்லிடுறேன். உலகமே சொல்லுது.
அந்த யானையை கொண்டு வந்து விட்டீர்கள். அந்த யானையாகப்பட்டது என் மீதிலேயே வந்தது.
ஆ,
அதையெல்லாம் பூரா என் மீதில் சுமை கொடுக்காமல் போய்விட்டது.
அப்ப பாம்பு உன்னை கடிக்காதுன்ற.
கடிக்காது.
ஏய்,
நீங்க மலை மீதில் இருந்து என்னை கையும் காலம் கட்டி உருட்டினாலும் சரி, அப்போதும் என் உயிர் போகாது.
ஆ,
ஹரிநமோ நாராயணனே எனக்கு துணையா இருக்கிறார்.
ஏய்,
நம்ம உயிர் நம்மளுக்கு கிடைக்குமா?
இல்ல இன்னும் வேற எதுவும் சொன்னதா? அவ்வளவுதான். தொப்பாடி போய் நம்மளுக்கு என்ன போச்சு? ஆ, ஒரு வேலை செய்யல நம்ம. மலகுதுங்க,
மழை தள்ளி விட்டுரு.
தள்ளிடலாம். தள்ளிட்டு போக சொல்லிடுறோம் நம்ம.
ரைட்.
செத்து போட்டு நம்மளுக்கு எந்த பிரச்சனை இல்ல.
அப்படி
புரியா சொல்றா, புரியா.
நாராயண நாராயண
மலை மேல இருந்து கீழே தள்ளிட்டோம். அவன் எங்க கடல்ல விழுந்தானோ ஆத்துல விழுந்தானோ
எங்க கீதோ பாடி எங்க ஒதுங்கிக்குதோ.
டேய் மல்லர்களே,
நீ சொன்ன மாதிரி மலை மேல தள்ளி விட்டு சாமி.
என் மகன் எங்க?
பாடி எங்க விழுந்துனுக்குதோ யாருக்கு தெரியும்?
குளோஸ் போயிட்டு அவுட்டு.
ஆ, என் பேரை சொல்லலையா?
உன் பேரே சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
என் பேரா?
ஏ
ராத்திரி எல்லாம் எப்படி அடிச்சு அவனை
டேய், ஏதோ ஒரு கோபத்துல நானும் என் புள்ள பயந்தாவது சொல்லிடுவானா அப்படின்னு பயமுறுத்த சொன்னா என் மகனை நீ சாக
ஆ ஆ ஆ சாமியா, இத நான் என்ன சொல்றேன்னா, நீ சொன்னதான்
சாகாஷ்டோட
நாராயணா நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணா நாராயணா.
நான் வந்துட்டாங்க. ஏ
என்ன சொன்ன முன்ன மலை மேல இருந்து தள்ளி சாகடிச்சிட்டேன்னு சொன்னானா?
என்ன சொன்ன? ஆ, தள்ளினோம் கண்டிப்பா.
சொன்னானா?
ஆ,
செத்து போய்க்கிறானா? அப்ப யார் போய் சொன்னது?
அவன் ஒண்ணு தெரியாம நடக்கிறான் பாரு, அவனை கூப்பிட்டு அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
யார் போய் போய் சொன்னது யாரு?
நாங்க என்ன தப்பு சாமி? கண்ணால் காண்பது போய் காதால் கேட்பது போய்ன்னு சொல்லுவாங்க. நாங்க தள்ளுந்து உண்மைதான், சாகல.
டேய், நீ நீ தள்ளனே இல்லடா.
ஏங்க நான் சீப்பர், நான் பெருக்கிறதுக்கு வந்தேன். நான் பஞ்சாயத்து சீப்பர்.
ஏன் நான் அடிச்சா மட்டும்தான் சரி, நான் அடிச்சா மட்டும்தான் நோகுதா? இந்த தேவடியா பையன் ராத்திரிக்கெல்லாம் அடிச்சிருந்தானே நோகல அவனுக்கு?
நான் எங்களுக்குள்ள எவ்வளவோ அடிச்சுக்குவோம்.
அதான் எவ்வளவு மாத்தி மாத்தி
ராத்திரியா உங்க ஆள் அடிச்சது ராத்திரி
யாரும் அடிச்சுதான் ரொம்ப பரிதேசம்.
அம்மா சன பண்ணி தேவடியா.
சாமி, எங்களால் எவ்வளவு பண்ணி பார்த்த முடியல
டேய் ஆடுடா, டேய் வாடா, உனக்கு கொடுக்குறேன். டேய் சரி போங்கடா, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா. ஒரு சமாச்சாரம்
ஏய் ஏய் போடா, நீ இப்ப சமாச்சாரம் சொல்லாத.
சாவண்ணா இப்ப வாட போயிருக்கு.
சொல்லடி நீலா.
உன்னை எதற்காக அழைத்திருக்கிறேன்?
இதான் பாட்டம் போயிட்டு
ஏன், எதுக்காக, என்ன காரணமாக அழைத்து?
உன் மேல எனக்கு சந்தேகம்.
எம்எல்ஏ?
ஆமா.
ஏய், எம்எல்ஏ எதுக்கு சந்தேகம்?
புள்ளைய யாருக்கு பெத்த?
இல்ல, தாலி கட்டுறது எத்தனை நாள் யாருக்கிட்ட விட்டு இருந்தா?
ஏய், எனக்கு தானே பெத்த.
என்ன ஏய் என்ன
ஆமா, என்ன சந்தேகம்?
அவளுக்கு அப்ப யாரு?
நீங்க தான் அப்பா.
அப்பன் பேரை தானே சொல்லணும்.
ஆமா.
தப்புளுக்கு பிறந்த புள்ள தலையெல்லாம் அரட்டடிச்சுன்னு ஊரா ஒருத்தன் பேரை சொல்லுது.
ஏ, அப்பா எப்படி இருக்குதோ அப்படிதான் பிள்ளையும் இருக்கும்.
ஆ ஏய், என்ன
இருங்க இருங்க, உங்களுடைய வீரம் எப்படி இருக்கு?
கடிக்கிற படம் மூஞ்சில கடிக்கணும். போன் நல்லா இழு. எங்களுக்கு மட்டும் வார்த்தை.
சொல்லுங்க சாமி.
ஏய், உன்னுடைய மகனின் பேரை சொல்லல.
ஆ செத்துரு அப்படின்னு
அந்த விஷத்தை.
அம்மா
ஒரு குழந்தையா?
ஏய், அந்த விஷத்தை அவகிட்ட என்ன பேச்சு?
அவன் தான் பேரு சொல்ல மாட்டேன், செத்துரு.
செத்து.
நான் ஏன்டா சாகிறேன்? டேய், நான் செத்துட்டா அவன் இன்னொன்னு பெத்துக்க முடியாது.
யாரெல்லாம் சாத்து
அவனை சாகடிச்சுட்டானா நானும் எங்க வீட்டுக்காரரும் இன்னும் ஒண்ணு பெத்துக்குவோங்க.
ஓகேடா.
ஏன் நீ போனா மட்டும் தான் பெக்குவாளா? நான் போனா பெக்க மாட்டாளா?
ஏ, அது உனக்குள்ளடா, அது எனக்கு புள்ள. எப்படியா பையன் எடுத்துட்டு வந்து குடு.
சரி, உங்களுக்கு கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன்.
கார்கோடகன்றா, கார்கோடகன் விஷம்.
டேய், என் கையில குடுடா.
அவன் சொன்னது கேட்டீங்களா? ஸ்பெர்ம்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறானா, நீங்க இல்லாதப்ப அப்பப்ப ஏத்திக்கிறானா?
பொசிஷன்ல போட்டு
இப்ப மாட்டுக்கெல்லாம் சன ஊசி போடுறது இல்லையா?
இதெல்லாம் தெரியாத புள்ளியான்காரா?
சரி, தெரியாத வரைக்கும் நல்லது.
எனக்கு புள்ளியார்னு இங்கிலீஷ் தெரியாது. உங்ககிட்ட மாய்க்கு
இங்கிலீஷ் தெரியும் பையன் பிடிக்காதுக்குமா.
மாய்க்கு முடிக்க. ஏய் நீலா,
சொல்லுங்க சாமி.
என்னுடைய பெயரை சொல்லாத பிள்ளை உயிரோடு இருக்கக்கூடாது.
ஏங்க?
ஏய், ஏங்க வாங்க போங்க எனக்கு கழுத்து இழுத்து போடுவேன். பாபா, கார்கோடகன் என்று சொல்லக்கூடிய பாம்பினுடைய நஞ்சு விஷம் இருக்கிறது. இந்த விஷத்தை கொடுத்து அந்த பிள்ளையை மடிச்சு அவன் என்ன புடி புடி.
ஐயோ சாமி வேண்டாம். பாருங்க, நம்ம பிள்ளை உங்க பேரை சொல்லணும்.
ஆமா ஆ நான் சொல்ல வைக்கிறேன்.
அதானே
இல்லன்னா
நீ சொல்லிய வண்ணம் நம்ம பிள்ளை பேரை சொல்லவில்லை என்றால் நீ
மிஸ்டேக் கொடுக்குறோம்.
ஆ
என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன்.
அப்படியா?
விஷத்தை கொடுக்குறேன்.
அப்படியே தப்பிச்சுக்கின.
வா சொல்லு பாப்பா, நாளைக்கு அடிச்சிடலாம் ஏதாவது.
மகனே
மகனே
வாடாதன் கண்ணின்
வாடாயன் கண்மணியே, வாடாய வாடாய கண்ணின் மணியே, நவமணியே, வாடாய கண்ணின் மணியே, வாடாய கண்ணின் மணியே, கண்மணி பால வாடாய கண்ணின் மணியே. கண்ணே பிரகலாதா, வாடா எனது கண்ணே.
பைபாஸ் குமாரன் கூப்பிடணும்.
உன் தாயாராகப்பட்ட உன்னை பத்து மாதம் அங்கத்திலே சுமந்த தாயார் மன உடைந்து அழைக்கின்றேனே கண்ணே.
அம்மா
என்னடா இது
அம்மா அம்மா, உனக்கு என்ன கூரை என்று நீ வாழக்கூடாய் என் அன்னையாரே. உனக்கு என்ன கூரை என்று நீ வாழக்கூடாய் என் அன்னையாரே.
அந்த கண்ணுக்கும் காதுக்கும் காதம வேதம்மா அட என் மகனே.
கேளுங்கள் தாயே,
கண்ணே?
உன் அங்கத்திலே நான் மகனாக பிறந்து இந்த புவிதனிலே நான் பிறந்து பிறக்க வைத்த கணவனாகப்பட்டவர் எங்கள் அப்பா பேரே சொல்வதற்கு என் வாயில் நொழில தாயே.
ஆமா ஆமா
அப்பேற்பட்ட என்னாவாகப்பட்டது வரலது பிறழுகிறது எங்கள் அப்பா பேரே சொல்வதற்கு. என்னிடத்திலே வந்து மகனே மகனே என்று நீ மாரடித்து அழுகிறாயே தாயே, உனக்கு என்னம்மா குறை இருக்குது? மலை போலவே இந்த உலகத்தை ஆளக்கூடிய உனது கணவர் எங்கள் அப்பா இருக்கிறார் உனக்கு துணையாக. என்னதான் எங்க அப்பா வெறுத்து என்னை மலை மீதில் இருந்து உருட்டி யானைகளை வைத்து மெருக்கவை செய்து என்னை எத்தனையோ துன்பங்கள் படுத்தினார். எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் அந்த பாசத்தை வெறுத்துடுச்சம்மா. நீ ஏம்மா என்னை இதன்ற?
கண்ணே, அந்த தந்தையர் பெயர் தன்னை நீ ஒரு முறை சொல்லடா என் மகனே.
அம்மா
ஒரு முறை சொன்னாலா உலகிலே வாழ்வாய் வந்தாய் என் மகனே.
உங்க அப்பா பேர ஒரு முறை சொல்லுடா போதும். அந்த ஒரு முறை தந்தையார் பேரை சொல்வதற்கு உனக்கு என்னடா தயக்கம்? உன் தந்தையார் பேரை சொல்லாததாலே நான் பெத்த வயிறு எல்லாம் பத்தி எரியுதாடா. அட என் மகனே, நான் பத்தி எரியுதாடா என் மகனே.
இந்த மண்ணில் பிறந்தவர் வாழாமல் போகுமோ என் அன்னையாரே.
பெற்ற தாய் தந்தையரின் பேரை சொல்வதற்கு உனக்கு தயக்கம் ஏண்டா? உங்க அப்பாவுக்கு அந்த ஆசை இருக்காதா? என் மகன் ஒரு முறையாவது என் பேரை சொல்ல மாட்டானா அப்படி என்று மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்கிறாரு. அவர் ஆசை தீர்வதற்காக ஒரே ஒரு முறை
தந்தையார் பேரு சொல்ல எனக்கு ஆசையா கூட்டுவே என் அன்னையாரே. பெருளதை எல்லாமோ வரலதை எல்லாம் செய்வேன் என் அன்னையாரே. கேளுங்கள் தாயே, எனக்கு மட்டும் ஆசை இல்லையா அம்மா? எங்கள் அப்பா பேரை நான் சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும் என்று எனக்கும் ஆசைதாம்மா. எனக்கு ஆசையா இருந்து எங்க அப்பா பேரை சொல்லலாம் என்று நான் நினைத்தா என் நாவாகப்பட்டது பேசும் போது நாவு பேர்னது வரலது, எங்க அப்பா பேரு வாயிலே நுழைமாட்டேடுதம்மா.
அமைதியா. கண்ணே,
ஹரிநமோ நாராயணா என்பதுதான் எனக்கு தெரியுதும்மா.
ஏய்,
என்னம்மா இது கையில் வச்சிருக்கிற இது என்னம்மா
உன்னை பிறக்கும் போது அடைந்த சந்தோஷத்தை விட இப்பொழுது நான் பெரும் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றேன் மகனே, அடைந்து கொண்டிருக்கின்றேன்.
என்னம்மா?
ஒரு தாயாகப்பட்டவள் பிறந்த குழந்தைக்கு தன்னுடைய அங்கத்திலே இருந்து ரத்தத்தை பிரித்து தாய்ப்பாலால் கொடுத்து வளர்த்த இந்த கையால் இந்த உடலால் உன்னை கொல்வதற்காக விஷத்தை கொடுத்திருக்கின்றார் உங்கள் அப்பா. சொன்னால் உன் மகன் என் பெயரை சொல்லட்டும், இல்லை என்றால் எந்த பால் கொடுத்த தாயலாட்டி சீராட்டி வளர்த்தாயோ அதே கரத்தால இந்த விஷத்தை கொடுத்து கொன்று விடு அப்படி என்று உங்கள் தந்தையார் கட்டளை.
அம்மா
கண்ணே, இந்த விஷத்தை குடித்து அந்த பரமனே மயங்கி நின்றார். அப்படி ஏற்பட்ட உலகையே அழிக்கும் வண்ணமாக நெஞ்சே உண்ட நஞ்சுண்ட பெருமான் சிவபெருமானுக்கே உடலெல்லாம் பாய்ந்தது. இந்த இந்த விஷம் உன்னை விட்டு வைக்க போதா? ஒரே முறை சொல்லிடுற கண்ணே.
அம்மா அம்மா, எனக்கு பசியா இருக்கிறது, பசி அம்மா என்று சொன்ன உடனே எனக்கு பாலை கொண்டு வந்து கொடுப்பே தாயே. இன்று நாளையிலே எங்கள் அப்பா கொடுத்தார் என்று இந்த விஷத்தை கொடுத்திருக்கிறாயே. இந்த விஷத்தை கொடுத்தாலும் நான் குடிப்பேன் தாயே. உன் கரத்திலே நீ பெற்ற எடுத்து வளர்த்த ஊட்டி வளர்த்த கரத்தா விஷத்தை கொடுத்தாலும் இதுவே அமிர்தம், இதுவே எனக்கு அமிர்தம் என்று நான் குடிப்பேன் தாயே. என் பசிக்கு கொடுமா, தைங்கால் குடுமா, குடுமா.
இந்த பாலூட்டி வளர்த்த கையா கொடுக்கலாச்சே. ஆனால் கேளாய் கண்ணே, உன்னுடைய தந்தையின் பெயரை ஒரு முறை சொன்னால் சொல்லு, இல்லை என்றால் இந்த விஷத்தை கொடுத்து குடித்து உன் உயிரை மாய்த்துக்கொள். ஓ மகனே.
தாய்மார்களே, தந்தைமார்களே, என்னை போல குழந்தைகளை பெற்றவர்களை எல்லாரும் பத்து பேர் வாக்கு பரந்தாமன் வாக்கு என்று சொல்வார்கள். அதை போல பத்து பேரு கரம் பட்டதை ஆனால் அந்த கரத்திலே ஏதாவது ஒரு புண்ணு தேச கரம் இருக்கும். அதை போல என் தாயாராகப்பட்டவள் இந்த விஷத்தை கொடுத்திருக்கிறார். என் உயிர் போகாமல் இருக்க வேண்டுமானால் எல்லாரும் வந்து இதை தொட்டு என்னை நல்ல ஆசீர்வாதம் கொடுத்து இது விஷமா இருக்கக்கூடாது, நாராயணன் எம்பெருமான் அருளால் இது அமிர்தமா மாறணும் என்று எனக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுங்கள் தாய் தந்தைமார்களே. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் பாடுங்களே.
அதுதான் ஓரமா
அஞ்ஞானம் எங்கள் மல தோற்றங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க